எங்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியா இருக்கின்ற ஐயா சேது மாதவன் ஐயா அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, விழியை கேட்டு இமை துடிப்பதில்லை, விரலை கேட்டு நகம் வளர்வதில்லை, இலையை கேட்டு கனி பழுப்பதில்லை, இரவை கேட்டு நிலவு வருவதில்லை, எதையும் கேட்டு நான் வரவில்லை, உங்கள் இதயம் கேட்டு வந்திருக்கிறேன். நன்றாக உற்சாகப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உண்மையிலே இந்த திருப்பணிகள் திருக்குறள் பயிற்சி வகுப்புக்கு நீங்களா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி வகுப்புக்கு வந்திருக்கீங்க. ஒரு ராஜா அரண்மனையை விட்டு நகரவலம் வந்தாரு. அரண்மனைக்கு வெளியில் நிறைய மரங்கள் இருந்துச்சு. முதல் தென்னை மரத்தை பார்த்தார். உனக்கு ஏதாச்சும் குறை இருக்கானார். ஆரம்பத்துல குட்டையா இருக்கிறப்ப எல்லாரும் தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி வளர்க்குறாங்க. ரொம்ப உயரமா போயிட்டா என்னை யாரும் கண்டுக்கிற மாட்டேன்றாங்க. தென்னை மரம் வேதனைப்பட்டுச்சு. புளிய மரத்தை பார்த்தார். உனக்கு ஏதாச்சும் குறை இருக்குனார். நிறைய சமையலுக்கு பயன்படக்கூடிய புளி என்கிட்ட இருக்கு, ஆனா என்னுடைய புல பழத்தை சாப்பிட்றப்ப எல்லாரும் சந்தோஷமா சாப்பிட மாட்டேன்றாங்க, முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிறாங்க. புளிய மரம் வேதனைப்பட்டுச்சு. வேப்ப மரத்தை பார்த்தார். உனக்கு ஏதாச்சும் குறை இருக்கானாரு. நிறைய மருத்துவ குணங்கள் என்கிட்ட இருக்கு, ஆனா என்னுடைய பழத்தை யாருமே சாப்பிடறதில்லை. வேப்ப மரம் சொல்லுச்சு. அரண்மனைக்கு பக்கத்துல ஒரு வாகை மரம் இருந்துச்சு. அந்த வாகை மரத்தை பார்த்து கேட்டார், உனக்கு ஏதாச்சும் குறை இருக்கான்னு கேட்டார். வாகை மரம் சொல்லுச்சு, எனக்கு என்ன ராஜா குறை, ஓ அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கனே, அதை விட எனக்கு என்ன சிறப்புன்னு சொல்லுச்சான். எப்படி ஒரு அரண்மனைக்கு பக்கத்துல இருப்பதை வாகை மரம் சிறப்பு என்று சொன்னதோ, தமிழகத்திலே எத்தனையோ மேடைகளில் பேசியிருந்தாலும் கூட கம்பத்திலே திருக்குறள் திருப்பணிகள் பயிற்சி வகுப்புகளை பேசுவது எனக்கு சிறப்போ சிறப்பு என்று நினைக்கிறேன். காஞ்சிக்கு கொடை சிறப்பு, மன்னார்குடிக்கு மதில் சிறப்பு, ஸ்ரீரங்கத்திற்கு நடை சிறப்பு, எனக்கு இங்கே பேசுவது சிறப்பு. உண்மையிலே உண்மையிலே இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிய நாள். ஒரு திரைப்பட பாடல் சொல்லும், ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலனை நினைப்பவர் தமக்கே ஆயுள் முழுவதும் சுபதினம், வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னால் அறிவுக்கு அதுதான் சுபதினம், புத்தன் பிறந்து போதனை செய்தால் அன்புக்கு அதுதான் சுபதினம், காந்தி பிறந்து விடுதலை தந்தால் உரிமைக்கு. முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கான். நாங்க முப்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்து ஓங்கி ஒரு கடி கடிச்சா நீ காணாம போயிடுன்னு சொல்லிச்சு. நாக்கு சொல்லுச்சு பல்ல பார்த்து, நீ முப்பத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கடி கடிச்சா நான் காணாம போயிடுவேன், ஆனா நான் ஒரு வார்த்தை மாத்தி பேசினா நீங்க முப்பத்தி ரெண்டு பேரும் காணாம போயிடுவீங்க. ஒரு வார்த்தை மாத்தி பேசினா நீங்க முப்பத்தி ரெண்டு பேரும் காணாம போயிடுவீங்க. பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு பாருங்க. இது அன்னைக்கு திருமூலர் சொல்லி வச்சாருங்க.
தன்னைத்தான் காக்கின் இது என்ன சொல்லி வச்சார் திருமூலர்? யாவருக்குமா இறைவருக்கு ஓர் பச்சிலை, யாவருக்குமா பசுவிற்கு ஓர் வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னொரு தானே. நல்ல விஷயங்களை பேச. அதனால அதிகமான துணைக்கால போட்டார். கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகவலை வந்து துணைக்காலே கிடையாது. ஏன் வள்ளுவர் துணைக்கால் போடலைன்னா ஏன் போடல?
கல்வி கற்றால் அதற்கு துணையும்
சொந்த காலில்.
ஆமா, படிக்கின்ற காலத்துல ஒழுங்கா படிச்சா யாருடைய துணையும் தேவையில்லை, சொந்த காலில் நிக்கலாம். ஆனா ஒரு ரெண்டு மூணு குறள் அதிகமான துணைக்கால் போட்டார். யாகவர் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி ஏகப்பட்ட துணைக்கால். நான் நாக்க மட்டும் ஒழுங்கா காத்து பேசணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு நமக்கே அந்த பிரச்சனை, நமக்கு நமக்கே யமன் ஆகி போயிடும். வெளியிலிருந்து புறப்பட்ட அம்பு, அருவியிலிருந்து விழும் நீர், வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை என்றைக்கு திரும்ப போவதில்லை. யோசிச்சு பாருங்க. அதனால பயனுடைய சொற்கள், நல்ல நல்ல விஷயங்களை பேசணும். நீங்க நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பேசுவதில்லை. வாத்தியார் வகுப்புல பாடம் நடத்தினார், பையன்கிட்ட கேட்டாரு, தம்பி கடலுக்கு நடுவுல ஒரு மாமரம் இருக்குடா, பத்து மாம்பழம் தொங்குது, எப்படி பறிப்ப? நான் பறவையா பறந்து போய் பறிப்பேன் சார். உன்னைய பறவையா உங்க தாத்தாவாட மாத்துவாங்க. பையன் சொன்னா, கடலுக்கு நடுவுல மாமரத்தை உங்க தாத்தாவா சார் நட்டு வச்சாருங்க. அவர் மூணு நாள் லீவை போட்டு போயிட்டார். ஒரு நாள் பாடம் நடத்தினார், அம்மா பெரியவங்களா ஆசிரியர் பெரியவங்களா? சார் நீங்க தான் சார் பெரியவங்க. வாத்தியார் தூக்கி வாரி போட்டுச்சு. உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குற அம்மாடா, கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி நம்மையெல்லாம் உலகத்திலே உழவு விட்ட உன்னத தெய்வம் தாயிடா, தாய் தான்டா பெருசு. இல்ல சார் நீங்க தான் சார் பெருசு. எப்படி சொல்ற? எங்க வீட்டுல தம்பி ஒருத்தர் இருக்கேன் சார், அவனை தூங்க வைக்க எங்க அம்மா படாத பாடு படுறாங்க. ஒரே நேரத்துல ஐம்பது பேரை தூங்க வைக்கிறது நீங்க தான் சார் பெருசுன்ட்டான். அவர் என்ன லீவை போட்டு போயிட்டார். மெழுகுவர்த்தியை கொளுத்தி வச்சார். இந்த ஒளி எங்கிருந்து வந்ததுன்னா கடைசி பெஞ்சு ஒரு எந்திரிச்சான், போன்னு ஊதுனா அணைஞ்சு போச்சுங்க. அவன் வாத்தியாரை பார்த்து சொன்னா, சார் இந்த ஒளி எங்க போச்சுன்னு சொல்லுங்க, எங்க இருந்து வந்ததுன்னு சொல்றேன் சார்ன்றான். எல்லாம் அன்னைக்கு மாறிடுச்சு. என்ன பேசுறோம்னு தெரியல. மாணவனுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பது ரெண்டு அறைகள் தான். ஒன்று தாயினுடைய கருவறை, இரண்டாவது ஆசிரியருடைய வகுப்பறை. தாயின் கருவறையிலே ஒருவன் உயிரை பெறுகிறார், ஆசிரியருடைய வகுப்பறையிலே ஒருவன் அறிவை பெறுகிறார். இந்த அறிவு கூடத்துல நீங்க ரொம்ப பயமா இருக்கு. ஒரு காலத்துல பள்ளிக்கூடத்து வாசல்ல பிள்ளையார் கோயில் இருக்கா, பையன் சாமி கும்பிட்டு போவேன். இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போறோம், படிக்க போறோம், வாத்தியார் எதுவும் அடிச்சிடக்கூடாது, நமக்கு எதுவும் தண்டனை கொடுத்துடக்கூடாது. இன்னைக்கு பள்ளிக்கூடத்து வாசல் பிள்ளையார் கோயில் இருக்கு, பையன் சாமி கும்பிட மாட்டேன், வாத்தியார் கும்பிட்டு போய்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பையனால எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது. அன்னைக்கு நோட்டு புத்தகத்தெல்லாம் திறந்து பார்த்தோம்னா பையனுடைய மயிலிறகு உள்ள இருக்கு. பார்க்கறப்ப ஒரு சந்தோஷம் இருக்கும், அவனுக்கு ஒரு உற்சாகம் வரும், ஒரு எனர்ஜி வரும். இன்னைக்கு நோட்டு புத்தகம் திறந்து பார்த்தா மயிலிறகுலாம் கிடையாது, பிளேடு கத்தியை தான் வச்சுக்கிட்டு தெரியா. எவ்வளவு காலம் மாறிடுச்சு பாருங்க. திருநெல்வேலியில் ஒரு பையன் பையன் பள்ளிக்கூடத்துக்கு அருவாளோட வந்துகிட்டு இருக்கான்.
எல்லாம் மாறி போச்சு இன்னைக்கு காலம். ஒரு வரிக்கு ஒரு வரி பதில் சொல்றேன். பாடம் நடத்தினார். கோ-, கோழி எவ்வளவு நாளா உயிரோட வாழும்னார். பையன் சொன்னான், வீட்டுக்கு விருந்தாளி வர வரைக்கும் உயிரோட வாழும் சார். கண்ணகி மதுரை எரித்தால் என்ன காலம்? ஃபயர் சர்வீஸ் இல்லாத காலம் சார். ஊராமலையை ஊட்டி வளர்த்தா உங்க வீட்டுல சந்தேகப்படுவாங்க சார். பேச முடியுமா? பாம்பு படம் எடுக்குமா? எடுக்கு சார், ரிலீஸ் ஆகா சார்ன்றியான். ஐம்புடலை அடக்கினால் என்ன வரும்னு கேட்டார். ஆம்புலன்ஸ் வரும் சார்ன்றியான். பேச முடியாது. காவிரி தென்பெண்ணை பாலாறு. பையன் சொன்ன வாத்தியார் மண்டையில கோளாறுன்ட்டான். அவர் முன்னா லீவ் போட்டு போயிட்டார். இலக்கணம் நடத்தினார். ஆசிரியர் வந்தார் கடந்த காலம், ஆசிரியர் வருவார் எதிர்காலம், ஆசிரியர் வந்திருக்கிறேன் நிகழ்காலம், நான் மரத்திலிருந்து கீழே விழுந்து விட்டேன் என்ன காலம்னார். நல்ல காலம் சார், பத்து நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேங்க. எப்படி பேசுறான் பாருங்க. வாத்தியாருக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறான்? சேதுமாதவன் ஐயா இருக்கார், சிறந்த ஆசிரியர். ஏன்னா நேற்று ஆசிரியர் தானே முடிஞ்சு. அவரெல்லாம் ஒரு சிற-, அவருக்காக நீங்க ஒரு கைதட்டணும். ஒரு சிறந்த ஆசிரியர் உண்மையிலே. அவருக்கு மனதார ஒரு புனிதமான பணி ஆசிரியர் பணி. கலை பயிலும் தன்மை, கட்டுரைக்கும் வன்மை, மலையொத்த நெஞ்சம், மாண்புயர்ந்த உள்ளம், சிலை வடிக்கும் கரங்கள், செம்மை நடை கால்கள், இலையோடிய சொற்கள், எழிலோங்கும் பேச்சு, முத்தனைய காவியங்கள் படைப்பதிலே மூச்சு, முழு நிலவின் தெளிவு, முழுமதிய கனிவு, புத்தம்புது மலர் போல சிரிக்கின்ற பூரிப்பு, இவையெல்லாம் கொண்டோனே இணையில்லா ஆசிரியர். அதுக்காக நீங்க தட்டு தட்டுங்க ஐயாக்களை. பாராளும் அமைச்சர்களை, பண்புமிக்க தலைவர்களை, போர்முனைக்கு செல்கின்ற புகழ்மிக்க வீரர்களை, ஆர்வமுடன் பேசுகின்ற அரசியல்வாதிகளை, சமயத்தின் தலைவர்களை, சார்ந்துள்ள பெரியோரை சிறுவயதில் உருவாக்கும் செம்மளவன் ஆசிரியர்னா ஆசிரியர் பணி ஒரு உயர்வான பணி. அதனால அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கணும். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல்லுனார். நல்ல பயனுடைய விஷயங்களை கேட்கணும். அதனால திருக்குறளுடைய திருப்பணி பயிற்சி வகுப்பு தொடர்ந்து ஐயா வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா திருக்குறள்ல ஏராளமான விஷயங்கள் இருக்கு. அன்பு பெருமக்களே, ஒரு மனித நேயத்தினுடைய உச்சம் எதுன்னு சொன்னா ஒரு தந்தை மகனுடைய உறவுங்க. வள்ளுவர் அருமையா போட்டாருங்க தந்தை மகனுடைய உறவு. எத்தனையோ உறவுகள் இருக்கு. கணவன் மனைவி உறவு இருக்கு, அஹ், தந்தை மகள் உறவு இருக்கு, தந்தை மகன் உறவு இருக்கு. பாசத்துல மிகப்பெரிய பாசம் வந்து புத்திர பாசம் தான், மறந்துட முடியுமா? இதுல மனித நேயம் ஒரு அப்பாவுக்கு இருக்கணும், மகனுக்கு இருக்கணும். அதை வள்ளுவர் ரெண்டு குறள் அருமையா சொன்னாருங்க. இதெல்லாம் இதுக்கு விடையெல்லாம் எந்த புத்தகத்திலும் சொல்ல முடியாது. ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பா அடி அடி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்தனை அடி வாங்கிட்டு அப்பா அழுகாம சிரிச்சார். பக்கத்து வீட்டுக்காரர் ஓடி வந்தார். என்னங்க உங்க ரெண்டு மகன் உங்களை தேடி அடிக்கிறானே, அழுகாம சிரிக்கிறீங்களே. அப்பா சொன்னாரு, இந்த ஒரு விஷயத்திலேயாச்சும் என் ரெண்டு மகன் ஒற்றுமையா இருக்கானே, அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன்.
ஒரு வீட்டுல ஒரே மகன் அப்பாவை போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தான். அப்பா அழுகல, சிரிக்கல, அப்படியே குத்துக்கல்லுமா நிக்கிறார். என்னங்க உங்களை இந்த மகன் இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க அழுகாம சிரிக்காம குத்துக்கல்லுமா ஏதோ யோசிக்கிறீங்களே. அதுக்கு அப்பா சொன்னாரு, இவனாச்சும் எனக்கு ஒரு மகன், இவனுக்கு நாலு மகன் இருக்காங்க, அவன் என்ன செய்ய போறான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இன்னைக்கு நிலைமை அப்படி ஆகி போச்சு. அதான் அழகா சொன்னார், எங்க தாத்தா சைக்கிள் ஓட்டினார், எங்க அப்பா ஸ்கூட்டர் ஓட்டினார், நான் கார் ஓட்டினேன், என் மகன் நாங்க வச்சிருந்ததெல்லாம் வித்து வாழ்க்கையை ஓட்டுறேன்னாருன்னா, இந்த தந்தை மகனுடைய உறவு, ஒரு தந்தைக்கு மனிதநேயம் இருக்கணும், தன்னுடைய பிள்ளை தன்னை விட பெரிய ஆளா வரணும், ஒரு மகனுக்கு மனிதநேயம் இருக்கணும், அப்பாவை மதிக்க வேண்டும் என்று ரெண்டு குறள்ல சொன்னார். தந்தையினுடைய கடமை என்ன, மகனுடைய கடமை என்ன. ஐயா என்ன குறள் நீங்க சொல்லுங்க? அது தாய்க்கு சொன்னது. ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என காண்க தாய்.
அது தாய்.
அம்மா ஆசைப்படுவா.
தந்தை மகள் காட்டும் தந்தை மகள் காட்டும்.
ஆஹ் ஆஹ் ஐயா சொன்னாங்க, நல்லா ஐயா கைதட்டு உண்மையிலே. தந்தை மகள் காட்டும் நன்றி அல்ல, தந்தை மகள் காட்டும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். அவையத்து முந்தி இருப்ப செயல். கற்றார் சபையிலே தன்னுடைய மகன் தான் களை எடுத்தாலும் தன் மகன் கலெக்டர் ஆக வேண்டும், தான் ஏர் ஓட்டினாலும் தன் மகன் ஏர் ஓட்ட வேண்டும் என்று ஆசைப்படுவது தந்தை. எவ்வளவு பெரிய மனித நேயத்தை கொண்டு வந்து திருக்குறள்ல வள்ளுவர் வச்சார் பாருங்க. தந்தை மகள் காட்டும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். அதே மகனுக்குரிய கடமை சொன்னார். மகன் தந்தை காட்டும் உதவி, உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொள்ளினும் சொன்னார். இதெல்லாம் வாழ்க்கையில வந்து ஒரு குடும்பங்கள்ல வந்து ஒரு குடும்பம்ன்றது உள்ளங்கள் நடமாடக்கூடிய இடமா தான் இருக்கணும். அது உருவங்கள் நடமாடக்கூடிய இடமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு பாதி குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா உள்ளங்கள் நடமாடவில்லை, உருவங்கள் தான் நடமாடி கொண்டிருக்கிறது. என்னைக்கு செல்போன் டச் போன் வந்துச்சு, குடும்பத்துல டச்சே போயிருச்சு. டச்சு போயிருச்சு, யாரு யாருக்கும் டச்சு கிடையாது. ஒரு அழகா கவிதை எழுதினா, வாசலில் நாய்கள் வாலாட்டின உள்ளே குரைக்கும் சத்தம் யார்? வாசலில் நாய்கள் வாலாட்டின உள்ளே குரைக்கும் சத்தம் யார்? இந்த தந்தையை எப்படியெல்லாம் ஆசைப்படுறார், தான் மகன் எப்படி வரணும், என்ன மாதிரி வரணும், குடும்பத்துக்கு எப்படி பேர் தேடி தரணும். அருமையா க-, கவிஞர் கண்ணதாசன் பாட்டு போட்டிருப்பாரு. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகனேயே. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகனேயே. பாவத்தை கண்டால் விலகிவிடு, பாதையை பார்த்து நடந்து விடு, ஆபத்தை சந்திக்க துணிந்து விடு, அழுவதை மட்டும் மறந்து விடு. ஆரத்தி விளக்கும் நாதத்தின் ஒளியும் ஆலய மணியும் நீயே நீயே. எவ்வளவு சொல்றா பாருங்க அப்பா. இதை விட கனவு கனவு காண முடியுமா? கொள்ளும் கொள்கையில் குரங்காக, கொடுமையை கண்டால் புலியாக, குறிவைத்து பார்ப்பதில் கொக்காக, குணத்தில் யானையின் வடிவாக, ஆடிடும் மானும் ஆனந்த மயிலும் பேசிடும் கிளியும் நீயே நீயே. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. கண்ணதாசனுக்கு ஒரு கைதட்டுங்க பாப்போம். உண்மையிலே எவ்வளவு அருமையான பாட்டு. இதெல்லாம் எங்க நம்ம பேச முடியும்? திருக்குறளை தான் நடுவர்கள் பேச முடியும். அன்பு பெருமக்களே, உண்மையிலே எத்தனையோ இடங்களிலே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுமே மனிதநேயத்தை சொன்ன குறள் தான். அது அறத்துப்பாலாக இருந்தாலும் சரி, பொருட்பாலாக இருந்தாலும் சரி, இன்பத்துப்பாலாக இருந்தாலும் சரி, அகரம் முதல் எழுத்தெல்லாம் ஆதிமன் முதத்தேவில தொடங்கி ஊடுதல் காமத்திற்கென்போம் அதற்குன்னு கூடி முயங்கப்பன்னு சொல்லி எல்லா குறள் ஆள தொடங்கி இல்ல முடிய வரைக்கும் அத்தனை குறளையுமே மனிதநேயத்தை வள்ளுவர் அழகாக படம் பிடித்து காமிச்சிருக்கிறார். இன்னும் ஒரு குறள் தமிழர்களுடைய பண்பாடை மிகுதியும் மேற்கோள் காட்டக்கூடியது என்னன்னா, தமிழர்களின் அடையாளம் விருந்தோம்பல் பண்பாடு. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து ஆ, நல்விருந்து வானத்தவர். வேற என்ன குறள் இருக்கு? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர். அடுத்த குறள் சொன்ன மோப்ப குலையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குலையும் விருந்து. அடுத்த குறள் சொன்னார், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி. வாழ்த்துக்கள் பாப்பா, ரொம்ப மகிழ்ச்சியா பாப்பா ஒரு கைதட்டுங்க, அழகா சொல்லிட்டாரா. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. சின்ன பிள்ளைலாம் குறள் படிக்கணும் உண்மையிலே. ஏன்னா குறள் போல வாழ்ந்து நல்லா இருக்கும். கிளி போல பேசு, குயில் போல பாடு, மலர் போல சிரித்து குறள் போல வாழு. அழகா போட்டார். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, இந்த நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அந்த விருந்தோம்பல் பண்பாடு இன்னைக்கெல்லாம் விருந்தோம்பல் பண்பாடு இருக்கா என்பது இந்த அவசர உலகத்துல ரொம்ப கேள்வி ஆகி போச்சு. ஒரு கவிஞன் எழுதுனா, இன்லண்டின் இடத்தை எஸ் எம் எஸ் பிடித்திருக்கிறதுன்னா, ஒரு காலத்துல கடிதம் போட்டு நலம் விசாரிப்பான். சேதுமாதவன் ஐயா லெட்டர் போடுவார், தம்பி இத்தனாம் தேதி பட்டிமன்றத்தில் வந்துருங்கன்னு. பரதனையா லெட்டர் போடுவாங்க, இத்தனாம் தேதி பட்டிமன்றத்தில் வந்துருங்கன்னு. போஸ்ட் கார்டில் போட்டாங்க, இன்லாண்ட் லெட்டர்ல போட்டாங்க. எனக்கு கடித போக்குவரத்தே குறைஞ்சு போச்சு. காணாமல் போன பொருளை கடித போக்குவரத்து ஒன்னாகி போச்சு. இன்லாண்டின் இடத்தை எஸ் எம் எஸ் பிடித்திருக்கிறது. வெந்து போனதை விசிலடித்து சொல்கிறது குக்கர்னா. குடும்பங்கள்ல எல்லாம் பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்காங்க. சமையலறை கூட விசிலடிச்சு குக்கர் அடிச்சாதான் சமையலறை அடுத்த வேலையை பார்க்கிறாங்க. தொலைக்காட்சி தொடர்களின் இடைவேளைகளில் பரிமாறிக்கொள்ளப்படுகிறது பாசம்னா. குடும்பத்துல எப்பயா பாசத்தை பரிமாறுறாங்க? தொலைக்காட்சி தொடர்களின் இடைவேளைகளில் பரிமாறிக்கொள்ளப்படுகிறது பாசம்னா. யூஸ் அண்ட் த்ரோ நிரப்பப்படுகின்றன தெருக்கள் தான். ரிமோட்டு, ஆஸ்டே, வார இதழ்கள், ஆடியோ கேசட்டுகள் கை கட்டுகிற தூரத்தில் எல்லாரும் இருக்கின்றன. மனசை மட்டும் எங்கோ வைத்து விட்டார்கள், தொட முடியாத தூரத்தில் தான். எல்லாம் கை கட்டுற தூரத்துல இருக்கு, ஆனா மனசு எங்க இருக்கு? தொட முடியாத தூரத்துல போயிடுச்சுன்னா மனித நேயம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு குறைந்து கொண்டு வருகிறது. குயிலை பார்த்து மனிதன் சொன்னான், ஏ குயிலே நீ மட்டும் கருப்பா இல்லை என்று சொன்ன, ஏன் முடிச்சிருவாங்க, ஏ குயிலே நீ மட்டும் கருப்பா இல்லை என்று சொன்னால் உன்னுடைய சிறப்பே தனி. கடலை பார்த்து மனிதன் சொன்னான், ஏ கடலே உன்னிடம் மட்டும் உப்பு இல்லை என்று சொன்னால் உன்னுடைய சிறப்பே தனி. ரோஜாவை பார்த்து மனுஷன் சொன்னான், ஏ ரோஜாவே உன்னிடம் மட்டும் முள் இல்லை என்று சொன்னால் உன்னுடைய சிறப்பே தனியா. இது மூணு மனுஷனை பார்த்து சொன்னுச்சு, ஏ மனிதனே குறை சொல்லுகிற பழக்கம் மட்டும் உன்னிடம் இல்லை என்று சொன்னால் உன் சிறப்பே தனின்னு சொல்லிச்சுன்னா, மனிதர்கள் நல்ல எண்ணங்களோடு வாழ வேண்டும், நல்ல சிந்தனைகளோடு வாழ வேண்டும், நல்ல மனித நேயத்தோடு வாழ வேண்டும். ஏன்னா கடவுள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் கொடுத்திருக்காரு. நம்ம வந்து அதை முறையா பயன்படுத்துறது இல்லை. கடவுளால் படைக்கப்பட்ட நாம் எல்லோரும் திறமை குறைந்தவர்கள், திறமை கூடியவர்கள் என்று யாரும் கிடையாது. திறமையை முழுமையாக பயன்படுத்தியவர்கள், திறமையை முழுமையாக பயன்படுத்தாதவர்கள் ரெண்டு பேரும் இருக்காங்க. வாழ்க்கை வேற ஒண்ணும் கிடையாது. அதுல எந்திரிச்சா காப்பி, எந்திரிக்கலன்னா பால். புரிஞ்சு வச்சா இல்லையா? காலை எந்திரிச்சா காப்பி, எந்திரிக்கலன்னா பால், அவ்வளவுதான். ஐயா விடிய காலை யார் முகத்துல முழிச்சா நல்லது ஐயா? சேதுபாபன் ஐயா சொல்லுங்க, விடிய காலை யார் முகத்துல முழிச்சா நல்லது? ஒண்ணும் இல்லைங்க, முழிச்சாலே நல்லது ஐயா, முழிச்சாலே நல்லது வாழ்க்கை. அந்த மாதிரினா அதுதான் கவிஞர் வாலி சொன்னார், இறைவன் அங்கொன்றும் இங்கொன்றும் கொடுக்கவில்லை, எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கிறார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. அழகா சொன்னார். பல சில சில பாடல்கள்லாம் பாடல்கள் கிடையாது, நமக்கெல்லாம் பாடங்கள் மாதிரி, பால் மாதிரி, தேன் மாதிரி, மோர் மாதிரி, தயிர் மாதிரி நல்ல பாதையை கூட்டியக்கூடிய பாடல்கள். படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை, கிடைத்தவர்கள் எடுத்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். இவ்வளவு அழகா போட்டாங்கன்னா அன்பு பெருமக்களே, திருக்குறளிலே அல்லல்ல குறையாத அமுத சுரபி போல ஏராளமான விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. அதிலே அத்தனை குறள்கள் மனிதநேயத்தை சொன்னாலும் கூட உங்களுடைய பார்வைக்கு என்னால் முடிந்த அளவுக்கு சில சில குறள்களை மட்டும் எடுத்து மனிதநேயத்தோடு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். எது அன்புடைமை, எது அறிவுடைமை, எது அருளுடைமை, எது பண்புடைமை என்று சொன்னால் சினமது தவிர்த்தலே அறிவுடைமை, கடமையை செய்தலே அன்புடைமை, எவ்விடத்தும் பணிவே அருளுடைமை, பகைமையை மறத்தலே பண்புடைமை என்று சொன்னால் இதையெல்லாம் நம் மனதில் வைத்து செயல்பட்டால் உண்மையிலேயே வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கா? வாழ்க்கை என்பது வேற ஒண்ணும் கிடையாது, ஐஸ்கிரீம் மாதிரி டேஸ்ட் பண்ணாலும் கரையும், டேஸ்ட் பண்ணாலும் கரையும். நம்மளாம் டேஸ்ட் பண்ணி வாழ்க்கையை கரைங்க, வேற ஒண்ணும் கிடையாது. பகவான் கிருஷ்ணன் அழகா சொல்வார், பிறக்கும் போது மூச்சு காற்றோடு பிறக்கிறோம், ஆனால் பெயர் இல்லை. இறக்கும் பொழுது பெயரோடு இறக்கிறோம், ஆனால் மூச்சு காற்று இல்லை. இந்த பெயருக்கும் பிற மூச்சு காற்றுக்கும் இடைப்பட்டதான் வாழ்க்கைன்னு சொன்னார்னா, இந்த அருமையான வாழ்க்கையை நாமெல்லாம் வாழுவோம். திருக்குறளுடைய மனித நேயத்தோடு நாமும் தொடர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி ஒரு கண்ணதாசன் பாட்டு அழகா சொன்னாங்க. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனமே ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம், ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை யாரு? தெய்வத்தின் கட்டளை யாரு? எப்படி அருமையான பாடல்கள் நம் மனதில் ஏற்றி செயல்பட வேண்டும். எனவே இந்த கம்பம் திருக்குறள் திருப்பணிகள் பயிற்சி வகுப்பிலே என்னையும் அழைத்து பேச வைத்த எங்களுடைய அன்புக்கினிய ஐயா, நாங்கள் என்னாலும் போற்றக்கூடிய மாமனிதர், என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கின்ற மாதிரி நன்றி மறப்பது நன்றல்லது அன்றே மறப்பது நன்றன்று. யாருன்னா நன்றி சொல்லணும்னு சொல்லி அருமையா ஒரு கவிதை சொல்லுவாங்க. எப்போதும் துணை இருக்கும் நண்பர்களுக்கு, எப்போதும் வழிகாட்டும் எழுத்துக்களுக்கு, எப்போதும் சிரிக்கும் பூக்களுக்கு, எப்போதும் கைவிடாத நம்பிக்கைகளுக்கு, மரங்கள் நடுகிற கரங்களுக்கு, முகம் சுளிக்காத செவிலியர்களுக்கு, எதையும் எதிர்பார்க்காத கலைஞர்களுக்கு, உங்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு, உங்கள் முதல் முதலாளிக்கு, உங்கள் தொடக்க கால தவறுகளுக்கு, உங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் கடவுளுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள் என்று சொன்னார். அதற்கு மேலாக எங்களுடைய ஐயா கம்பம் பரதன் ஐயா அவர்களுக்கும், இங்கே சேதுமாதவன் ஐயா அவர்களுக்கும், கூடியிருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குறை இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள், நிறைவு இருந்தால் வாழ்த்து சொல்லுங்கள். நல்ல மைக்கு நன்றி, வணக்கம்.